பசிக்குதா? சரி, செய்யலாமா? எப்படி பொரியுது பாருங்க. நெக்ஸ்ட் கறி போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா mutton thokku. Mutton thokku அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு, மட்டன் மசாலா, குழம்பு மசாலா, எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஞ்ச மிளகா, மட்டன் அரை கிலோ எடுத்திருக்கோம். தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு, வெங்காயம், கிராம் கிராம். Mutton Thokku செஞ்சு தாக்கா.
சரி, செஞ்சு தரேன். பசிக்குதா? சரி, செய்யலாமா? அம்மா, காரம் இல்லாம வேணுமா? காரமாவா? சரி, வாங்க.
எடுத்துட்டு வந்துட்டேன்க்கா.
ம், சரி, சமையல் வைக்கலாமா? இப்பயே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சமையல் கத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? சமைக்கலாமா?
சமைக்கலாம்க்கா.
பத்த வச்சுக்கலாமா?
அதுதான் அந்த தர்மாக்கோல்ல ஓண்ட அடியில்.
ஜாலியா?
உச்சி முடிஞ்சிச்சுக்கா, நாளைக்கு தான் ஸ்கூல்.
சரி. ஆமா, நம்மளோட குண்டான் எங்க? எதை வச்சு நம்ம சமைக்கிறது? சரி, தொடச்சிட்டா போச்சு. நம்மகிட்ட ஷால் இருக்கு, அதை வச்சு தொடச்சுப்போம். வைக்கலாமா?
வைக்கலாம்க்கா.
வச்சாச்சு. வச்சுக்கணும், அப்புறம் பற்ற வச்சுக்கணும், அப்புறம் கடாய் வச்சுக்கணும். கொஞ்ச நேரம் சூடாகட்டும். ஆமா, கரண்டி எங்க?
அக்கா, இவ்வளோ கரண்டி எடுத்துட்டு வந்தீங்களா?
ஐயோ, நான் மறந்துட்டேனே. பாத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். ஆயில் ஊத்திக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கண்ணு எரியுதா?
ஆமாக்கா.
கண்ணு மூடிக்கோங்க.
ஆங்க்கா.
எப்படி பொரியுது பாருங்க.
கரெக்டாக எரியணும்.
இது காஞ்ச மிளகா போடலாம்.
எரிச்சு எரிய ஆரம்பிச்சுட்டு வச்சுக்கா, பொருளே விற்க முடியாது உங்களால்.
கெட்டியா உப்பு எடு.
அக்கா, நானும் ஒன்று எடுக்கிறேன்.
உப்பு எடுங்க. உப்பு போட்டுக்கலாம். ஸ்பூனு. ம். தக்காளி.
அக்கா, எல்லாம் பண்ணோம், தக்காளியை வெட்டவே இல்லக்கா.
நம்ம தக்காளிய புளிஞ்சு விட போறோம், கட் பண்ணல. சரியா? இப்போ நம்ம தக்காளி புழிஞ்சுக்கலாம். தக்காளி ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆன் பண்ணல வீடியோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட் கறி போட்டுக்கலாம்.
ஆங்க்கா.
மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, தனி மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாலாம் நல்லா இதாயிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி.
நல்லா கரெக்டாக. இப்போ ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே நம்ம சாப்பிடலாம், சரியா?
வச்சு உரிக்காத அக்கா, வாயில் வச்சு உரிக்கிறாங்க.
கழுவிக்கலாம் லாஸ்ட்டாக. போதும் விடு, நான் முடிச்சுக்கிறேன். போதும் விடுங்க. கை வலிக்கும்.
உரிக்காதான் சொல்றல.
<laughs> பூண்டு போட்டுக்கலாம்.
இந்த புளி வீணாக போயிடும்.
ஆமாம், இன்னும் நல்லா தண்ணிலாம் இழுக்கட்டும், ட்ரை ஆகட்டும், நல்லா சாந்தா ஆகட்டும்.
ஆ, புளி ஊற்றிக்கலாம்.
நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம்.